எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் மிளகு தட்டை எப்படி செய்கிறதுன்னு ஃபுல் வீடியோ பார்ப்போம் வாங்க. அதுக்கு அரிசி மாவு ரெண்டு கிலோ, உளுந்து மாவு இரநூறு கிராமு, ஐம்பது கிராம் மிளகு, முப்பது கிராமு ஓமம், நாற்பத்தஞ்சு கிராமு உப்பு, இது எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா தண்ணி வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். வாங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லேசாக ஊற்றி ஊற்றி பிணைஞ்சிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப லூஸ் ஆயிரும். ஏன்னா இது வந்து இந்த மிஷினில் வச்சு தட்டுறதுனால நல்லா டைட்டாக இந்த பதத்துக்கு நல்லா பிணைஞ்சிக்கணும். பாருங்கள், லேசாக தண்ணி ஊற்றி ஊற்றி பிணைஞ்சோம்னா இந்த மாதிரி டைட் பதத்துக்கு வந்துடும். இதை வந்து நல்லா இப்படி நல்லா மாலிஷ் பண்ணணும். ஏன்னா எந்த அளவுக்கு மாலிஷ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அந்த தட்டையோட சைனிங்கு நல்லா வெடிப்பு இல்லாமல் க்ளீனாக வரும். இப்போ இது வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி உருண்டை ஃபஸ்ட்டே போட்டுக்கலாம். எதுக்காக உருண்டைன்னா அந்த மிஷினில் வச்சு அமுக்கும்போது ஒன்று போல் ரவுண்ட் ரவுண்டாக க்ளீனாக வரும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக போட்டுக்கணும்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டுங்களெல்லாம் இந்த சப்பாத்தி அமுக்குவோமே அந்த மாதிரி மிஷின் இது. இது தனியாக வந்து தட்டை அமுக்குற மாதிரி இருக்குது. அதில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதை பாருங்கள், அதில் வச்சு ஒரு அமுக்கு அமுக்குனா இந்த மாதிரி ரவுண்டாக வந்துடும். க்ளீனாக பாருங்கள், ஒரே ஒன்று போல் ரவுண்டாக இருக்கு பாருங்கள். அந்த மாதிரி எல்லாமே நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து அந்த மிளகு வந்து லைட்டாக அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்காமல் திரி திரியாக அரைச்சிக்கணும். அரைச்சி போடும் போது இந்த மாதிரி மிளகு, இந்த ஓமம் இதெல்லாம் நல்லா தெரியும். சேர்த்து சாப்பிடும்போது அருமையான டேஸ்ட் இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம தட்டி க்ளீனாக எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான இதுதான். வீட்டுங்களே செய்யும்போது கூட நல்லா நமக்கு ஈஸியான வேலையாயிரும். இந்த மாதிரி க்ளீனாக இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஆயில் ரெடியாக வச்சுருக்கு, சூடு ஏறிக்கிட்டுருக்கு பாருங்கள். மிளகு, இந்த ஓமம் இதெல்லாம் நல்லா தெரியும். அதில் வெறும் நம்ம அரிசி மாவு மட்டும், அரிசி மாவு உளுந்து மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கணும்னா போதும். இந்த மாதிரி நம்ம வீட்டிலே கூட செஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி நமக்கு க்ளீனாக எடுத்துக்கலாம்.
அடுத்து வந்து நம்ம ஆயில் தான் போட்டு வச்சுருக்கோம் ரெடியாக. ஆயில் போட்டு ப்ரே பண்ண ரெடி ஆயிரும். பாருங்கள், எல்லாத்தையுமே அதே மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒட்டாது, ஒன்று மேலே ஒன்று போடும்போது ஒட்டவே ஒட்டாது. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம பதமாக பிணைஞ்சிருக்கோம். பாருங்கள், இப்போ அடுத்து வந்து நம்ம ப்ரே பண்ணி எடுத்துடலாம். எல்லாத்தையுமே நம்ம அமுக்கியாச்சு. ஆயில் வந்து ரெடியாக நான் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், ஆயில் ஓரளவுக்கு நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம ப்ரே பண்ணிடலாம். நம்ம கொட்டியாச்சு பாருங்கள். கொட்டினோடனே இவ்வளோ சூடு இருக்கணும். சூடு கம்மியில் விட்டோம்னா எல்லாம் உடஞ்சிரும். அதனால் நல்லா சூடுலேயே நம்ம போட்டோம்னா தான் உடையாமல் க்ளீனாக இருக்கும். இதை வந்து நல்லா அது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடும்போது ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாது. அதனால் லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி விடணும். பாருங்க, இன்னும் ஒயிட் கலரில் போடணும், நல்லா பளிச்சுன்ட்டு இருக்குது. நம்ம கலர் வேணும்னா கலர் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நாங்கள் வந்து ஒயிட்லேயே போட்டிருக்கேன். இது வந்து ரெண்டு வாட்டி வேக விடணும். ஏன்னா ஒரே வாட்டி விடும்போது நமக்கு கலர் ஆகி போகும். அதனால் ரெண்டு வாட்டி வேக விடும்போது நமக்கு வந்து ஒன்று மேலே ஃபுல் வேக்காடாக வந்துடும். உங்களுக்கு நமக்கு ஐட்டம் நிறையா இருக்கிறதுனால ரெண்டு வேக்காடு விட்றோம். கம்மியாக இருந்தால் ஒரே வேக்காடு கூட விட்டுறலாம். நம்ம ரெண்டு கிலோ மாவுக்கு ரெண்டு கிலோ இரநூறு ரெண்டு இரநூறு மாவுக்கு எவ்வளோ தட்டை வருது பாருங்கள். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிடும்போது மிளகு தட்டை நல்லா அருமையான டேஸ்ட் இருக்கும். இதையும் அரை வேக்காடில் எடுத்து போட்டுடலாம். இது ரெண்டையும் சேர்த்து நம்ம வேக விடணும். இப்போ வேக விட்டு எடுத்துக்கலாம். இன்னொரு வாட்டி போட்டுடலாம் பாருங்கள் ஆயிலில். அவ்வளோ. அந்த மாதிரி இன்னொரு வாட்டி போட்டோம்னா நல்லா க்ளீனாக வெந்துடும். நம்ம நிறையா இருக்கிறதுனால ரெண்டு வாட்டி வேக்காடு விட்றோம். கம்மியாக இருந்தால் ஒரே வாட்டி விட்டுறலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஒரே வாட்டி விடும்போது நல்லா ஸ்டீம் கம்மியாக வச்சு நிதானமாக வச்சு விடணும். ஏன்னா நிறைய ஸ்டீம் வச்சிங்கன்னா மேலே வந்துடும், உள்ளே வேக்காடு இல்லாமல் ஆயிரும். அதனால் மீடியமாக ஸ்டீம் வச்சு நிதானமாக வேக விடணும். வே வெந்துருச்சுன்னு நம்ம கண்டுபிடிப்பது எப்படின்னா, இந்த மாதிரி முறை கொதிக்குது பார்த்தீங்களா, அது முறையெல்லாம் அடங்கிரும். அடங்கிடுச்சுனாவே நம்ம வெந்துருச்சுன்னு நம்ம நினச்சிக்கலாம். ஏன்னா முறை இருக்கிற வரையிலும் வேகாடு ஆகாது. அதனால் அந்த கொப்பளி வர வராமல் இருக்கும்போது அள்ளிடலாம். பாருங்கள், சுத்தமாக கொப்பளி வரல பாருங்கள். இப்போ வந்து நம்ம அள்ளி போட்டுடலாம். ரெடி ஆயிடுச்சு, மிளகு தட்டை ரெடி ஆயிடுச்சு. அந்த கொப்பளி வரலைன்னா நம்ம அள்ளி போட்டுடலாம். பாருங்கள், சுத்தமாக எதுவுமே தெரில பாருங்கள். அவ்வளோதான், அப்போ ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த மிளகு தட்டி போட்டோடனே பாருங்கள், க்ளீனாக தெரியுது. அந்த மிளகு இதோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். சரி, நம்மளே வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு புதுமையான இதோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.